ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். இதை நம்ம ஃபஸ்ட் டைம் பண்ணியிருந்தோம். தமிழ்நாட்டில் யாருமே பண்ண முடியாத ஆஃபர் தான் நம்ம ஆல்ரெடி பண்ணியிருந்தோம். திரும்பவும் அந்த ஆஃபர் நம்ம தான் பண்ணுறோம். நமக்கு அப்புறம் யாருமே பண்ண முடியாது, நமக்கு முன்னாடி யாரும் இது வரையும் பண்ணல. சூப்பரான ஆஃபருங்க, மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்க. வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஊத்துக்குளி மெயின் ரோட்டில் எஸ்ஆர்சி மில் பஸ் ஸ்டாப் தன்னோட ரைட் சைடில் இருக்குது நம்மளோட ஆஃபீஸு. நியர்பை பார்த்தீங்கன்னா கிளாஸ்டிக் கிளாசிக் மார்வல்ஸ் இருக்குது. நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் பின் பண்ணியிருக்கோம். அது போக நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான ஆஃபர் ஒன்று கொடுக்குறதா சொல்லியிருந்தோம். அது என்னென்ன வீடியோவில் வண்டி பார்க்கும்போதே சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிளாக நம்ம ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் எயிட் ஹண்ட்ரட் பார்க்க போகிறோம். வெஹிக்கிளோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரையும் லைவ்ல இருக்குது. பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள் இது. வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரையும் லைவ்ல இருக்கும். ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நைன்டி தௌசண்ட் போட்டிருந்தோம். இந்த வண்டியை நம்ம ஒன் டே ஆஃபர் ப்ரைஸாக இப்போ போட போகிறோம். அது போக காருக்கு நம்ம ஆஃபர் பண்ணி தரப்போம்னு சொல்லியிருந்தோம். இந்த வண்டியோட ப்ரைஸும் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரம் நம்ம கோட் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் வெறும் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது போக ஒன் டே ஆஃபர்னு சொல்லி ஒன் டே ஆஃபராக தான் அந்த ப்ரைஸ் வந்து போட்டிருக்கோம். இது போக ஆஃபர் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அது என்னன்னா இன்ஜின் வாரண்டி கொடுக்க போகிறோம். சிக்ஸ் மந்த் இன்ஜின் வாரண்டி. இதுக்கு முன்னாடி யாருமே பண்ணல, திரும்பவும் சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி யாருமே பண்ணாத விஷயத்தை தான் நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம வீடியோவில் போட போகிற வண்டி மட்டும் தான் இன்ஜின் ஆஃபர் வெஹிக்கிள் வரப்போகுது. ஏன்னா இன்ஜின் ஆஃபர் உள்ள வெஹிக்கிள் மட்டும் தான் இனிமேல் செப்பரேட்டாக நம்ம வீடியோ போகிறோம். வாரத்துக்கு ஒரு வீடியோ வந்தாலும் ரெண்டு வீடியோ வந்தாலும் அதில் உங்களுக்கு இன்ஜின் வாரண்டியோட இருக்க வெஹிக்கிள் மட்டுமே தான் வரும். செகண்ட் ஒன் எயிட் ஹண்ட்ரட் இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வெஹிக்கிளோட டயர் பாயிண்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி மூணு மாடல். வெஹிக்கிளோட டயர் பாயிண்ட் அவுட்லுக் எல்லாருமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், ரியர்லையும் பாருங்கள், வெஹிக்கிளோட ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இது ரொம்ப ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். இந்த வண்டிக்கு ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி இருக்குது. லோ மாடல்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு வண்டி செக் பண்ணி தான் வீடியோலேயே போட போகிறோம். வீடியோவில் போடுற வண்டிக்கு மட்டுமே இன்ஜின் வாரண்டி. அதையும் நான் திரும்ப ஆணித்தரமாக சொல்லிடுறேன். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தெட்டாயிரம் ரூபா மட்டும்தான். எஃப்சி லைவ்ல இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினொன்று model, single owner vehicle, diesel engine. Mileage பொறுத்தளவுக்கு இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிடைக்கும். வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்கள், வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள். வண்டியோட ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், த்ரீ சிக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னாலுமே தெரியும். பெரிய லெவலில் டிட்டோ ஸ்க்ராட்ச் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது. எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஒன் டே ஆஃபர் ப்ரைஸாக தான் போட போகிறோம் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் மட்டுமே, ஃபிக்ஸட் கிடையாது. இந்த வண்டிக்கு இன்ஜின் வாரண்டி இருக்குது. நான் வீடியோவில் போடுற வண்டிக்கு மட்டும்தான் இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், மிஸ் பண்ணாமல் ஒவ்வொரு வண்டியாக நீங்கள் பார்த்துக்கங்க. எந்தெந்த வண்டிக்கு இருக்குது இல்லைங்கிறது அப்போ தான் உங்களுக்கு தெரியும். வீடியோவில் போடுற வண்டிக்கு மட்டுமே இன்ஜின் வாரண்டி. ரெண்டாயிரத்தி அஞ்சு model Ascent, T N forty one registration. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்பரும் ஃபேன்சி நம்பரில் இருக்குது. A C, power steering, power windows எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது இந்த வண்டி. இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம எண்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருந்தோம். நம்ம ஒன் டே ஆஃபர் ப்ரைஸாக இந்த வண்டியை எழுபத்தெட்டாயிரம் கொடுக்க போகிறோம் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக. இந்த வண்டிக்கு இன்ஜின் வாரண்டி இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் இசுசு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்பரும் ஃபேன்சி நம்பர் தான், T N twenty three C Z five triple six. பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். டயர் பாயிண்ட்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இது ஒரு full option vehicle, M U seven Isuzu, three litre engine, நல்ல ஒரு எஸ்யூவி வெஹிக்கிள், நல்ல ஒரு செவன் சீட்டர் ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்க வெஹிக்கிள். மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்துடும். நாலு வீலுமே அலாய் வீல், அஞ்சு வீலுமே அலாய் வீல் வந்துடும். A B S, airbag, rear wiper, A to Z எல்லாமே இருக்குது. ரியர் ஏசி எல்லாமே இருக்குங்க. பைக்கிலோட கிளாரிட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓவரால் லுக்கும் பாருங்க, ரொம்ப நீட்டாக கிளியராக இருக்கும். ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே நீங்கள் வண்டியில் பார்க்க முடியாது, இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்னைக்கு ரேட்டுக்கு ஒம்பது ரூபா வரையுமே போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஏழு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபா மட்டுமே. இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேருந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு நான் சிக்ஸ் மந்த் இன்ஜின் வாரண்டி தரேங்க. உங்களுக்கு திரும்பவும் கிளியராக சொல்லிடுறேன், நான் வீடியோவில் போடுற வண்டிக்கு மட்டுமே தான் இன்ஜின் வாரண்டி இருக்குது, எல்லா வண்டிக்குமே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு வண்டியும் நாங்கள் செக் பண்ணி தான் போட்டுட்டு இருக்கோம். வர வர நாங்கள் அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். ஒவ்வொரு வெஹிக்கிளாக நாலு நாலு வெஹிக்கிள் தான் இனிமேல் அப்டேட் பண்ண போகிறோம். ஒரு நாளைக்கு நாலு வெஹிக்கிள் உங்களுக்கு இன்ஜின் வாரண்டியோட நாங்கள் கொண்டு வர போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும் நீங்கள் உங்கள் காரை கொண்டு வந்து கொடுத்துட்டு நீங்கள் வாரண்டி பீரியடில் இருக்க வண்டியை தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். Thank you.